இங்கே கூடியிருக்கிற கர்த்தருடைய பிள்ளைகள் யாவருக்கும் என்னுடைய கிறிஸ்துமஸ் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலே கிறிஸ்து பிறந்த செய்தியை உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ளும்படி தேவ ஆவியானவர் எனக்கு உதவி செய்வாராக. நம் வேதாகமத்திலிருந்து லூக்கா எழுதின சுவிசேஷம் முதலாம் அதிகாரம் பதிமூன்றாவது வசனத்தை வாசிக்கலாம்.
தூதன் அவனை நோக்கி,
லூக்கா எழுதின சுவிசேஷம் முதலாம் அதிகாரம் தூதன் அவனை நோக்கி, சகரியாவே, பயப்படாதே, உன் வேண்டுதல் கேட்கப்பட்டது. அல்லேலூயா. இது இயேசு பிறப்பதற்கு முன்பதாக சகரியா எலிசபெத்து எனும் தம்பதிக்கு யோவான் ஸ்நானகன் என்னும் கர்த்தருக்கு வழியை ஆயத்தப்படுத்துகிற ஒரு தீர்க்கதரிசியை கர்த்தர் எழுப்பினார். இந்த யோவான் ஸ்நானகன் எல்லா தீர்க்கதரிசிகளை காட்டிலும் மிகவும் பெரியவர் என்று வேதம் சொல்கிறது. வேதத்தில் இருக்கிற தீர்க்கதரிசிகள் எல்லாரை காட்டிலும் மிகவும் பெரியவர். ஒரு கர்த்தருக்கான வழியை ஆயத்தப்படுத்தும்படி இயேசுவுக்கு முன்பாக பிறந்தவர். இயேசு கிறிஸ்து பிறப்பதற்கு முன்பதாக பிறந்தவர். இதுல விசேஷம் என்னடா அப்படின்னு சொல்லி சொன்னா, எப்பவுமே இயேசு கிறிஸ்துவை அடையாளப்படுத்தினவர் அவர்தான். இயேசு கிறிஸ்துவ ஊழியத்துக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணவர் அவர்தான். அதனால அவரை பற்றி நாம் தெரிந்து கொள்வது மிகவும் அவசியம். நிறைய பேர் சொல்லுவாங்க, நான் இந்த நிலைமையில் இருக்கிறதுக்கு இவர் தான் காரணம், இவர் தான் காரணம், இவர் தான் காரணம். ஆனா பாத்தீங்கன்னா பாருங்க, இயேசு கிறிஸ்து இந்த பூமியில ஊழியம் செய்ய ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி இயேசு கிறிஸ்துவை இந்த ஊழியத்துக்கு பிரதிஷ்டை பண்ணி அனுப்பினவர் யோவான் ஸ்நானகர். பரிசுத்த ஆவியானவருடைய அபிஷேகம் இயேசு கிறிஸ்துவின் மேல் இருந்தது. அவர் தேவனாயிருந்தார், அவர் தேவனுடைய தத்துவங்களை உடையவராயிருந்தார், மனுஷகுமாரனாயிருந்தார். இதெல்லாம் சரி. ஆனால் ஒரு காரியத்தை செய்ய, ஒரு ஊழியத்தை செய்ய பிரதிஷ்டை மிகவும் அவசியமாக இருக்கிறது. அந்த பிரதிஷ்டையை யோவான் ஸ்நானகர் இயேசு கிறிஸ்துவுக்கு செய்து வைத்தார். இயேசு கிறிஸ்துவுக்கு முன்னடையாளமாக வழியை ஆயத்தப்படுத்துகிறவராக யோவான் ஸ்நானகன் இருந்தார். இந்த யோவான் ஸ்நானகன் பிள்ளை இல்லாத இருக்கிற தம்பதிக்கு பிறந்தவர்.
நெடுநாட்களாய் பிள்ளையே இல்லை. கர்த்தருடைய ஊழியத்தை செய்கிற ஒரு கர்த்தருடைய பிள்ளைகள், கணவன் மனைவி. அவங்க ரொம்ப பாரப்பட்டு ரொம்ப அழுது ஜெபம் பண்ணியிருப்பாங்க. மற்றவங்களுக்கெல்லாம் ஆசீர்வதிக்கிற ஒரு தன்மையில இருக்கிறாங்க. மற்றவங்களுக்கெல்லாம் ஆசீர்வாதம் கூறுகிற, ஆலோசனை கூறுகிற ஒரு தன்மையில இருக்கிறாங்க. மற்றவர்களுக்கான பாவ நிவர்த்தியை செய்கிற பலிபீடத்தில் நிற்கிற ஒரு தன்மையுடையவர்களா இருக்கிறாங்க. ஆனா அவங்களுக்கு என்ன இல்லை? குழந்தை இல்லை. அவங்களுக்கு குழந்தை இல்லை. அவங்க நெடுநாட்களாய் ஆண்டவரிடத்துல கேட்டிருப்பாங்க, ஆண்டவரே ரொம்ப அவமானத்துல இருக்கிறோம்ப்பா, எங்களுக்கு வயசாகி போச்சு, நாங்க கர்த்தருடைய ஊழியத்தை செய்யறோம், உம்முடைய ஊழியத்தை செய்யறோம், எங்களுக்கு இந்த ஆசீர்வாதம் இல்லாமலேயே இந்த ஊழியத்தை நாங்க செஞ்சுக்கிட்டு இருக்கிறோமே, எங்களை பார்க்கிறவங்க எல்லாம் எவ்வளவு பரியாசம் பண்ணுவாங்க, கேலி பண்ணுவாங்க. இவங்களுடைய வேண்டுதலை ஆண்டவருடைய சமூகத்துல வச்சு வச்சு கூட இவங்க மறந்து போயிருக்கலாம். ஏன்னா வயசாகி போச்சு. சின்ன வயசுல இருந்து அவங்க இந்த வேண்டுதலை ஆண்டவருடைய சமூகத்துல வச்சிருக்கலாம், மறந்து போயிருக்கலாம். திடீரென்று ஒரு நாள் அவர் அந்த பரிசுத்த பீடத்தண்டையிலே தூபம் காட்டி கொண்டிருந்தார். யாரு? சகரியா, யோவான் ஸ்நானகனுடைய தந்தையார். தூபம் காட்டிக்கொண்டு கடவுளுக்கு ஆராதனை செய்து கொண்டிருந்த வேளையில கர்த்தருடைய தூதன் தோன்றி என்ன சொல்றாரு? சகரியாவே. என்ன பண்றாரு? கர்த்தருடைய தூதன் என்ன சொல்றாரு? சகரியாவே, பயப்படாதே. ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, உன்னை பேர் சொல்லி அழைத்திருக்கிற உன் தேவனாகிய கர்த்தர் நானே. இப்ப ஆண்டவர் வந்து இந்த பூமியில நம்ம அப்பா அம்மா தான் நமக்கு பேர் வைக்கிறாங்க. ஆனா அந்த பேர் யாருக்கு தெரியுது பாருங்க, தேவ தூதர்களுக்கு கூட தெரியுது. சகரியான்ற பேரை யார் வச்சிருப்பாங்க? ஆண்டவர் இறங்கி வந்து வச்சிருப்பாரா? இல்ல தேவ தூதர்கள் எல்லாம் சேர்ந்து வச்சிருப்பாங்களா? கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்க. இங்கே வேதத்துல அந்த வசனம் சொல்கிறது, அந்த பதிமூணாவது வசனத்துல, தூதன் சகரியாவை நோக்கி, சகரியாவே பயப்படாதே. பயம்னா ஏதோ பிரச்சனைகளை கண்டு பயம் இல்லை, அவருடைய வேண்டுதல் கேட்கப்படலையே என்கிறதான ஒரு பதட்டம். ஆயுசு நாட்களே முடிய போகுது, வயசாய் போச்சு, நெடுநாட்களாய் வேண்டிக் கொண்டிருந்த இந்த வேண்டுதல் கேட்கப்படலையே. ஆனாலும் என்ன பண்ணிட்டு இருக்கிறாரு அவரு? வேண்டுதல் கேட்கப்படலைனாலும் என்ன பண்ணிட்டு இருக்கிறாரு? கர்த்தருக்கு ஆராதனை செய்து கொண்டிருக்கிறார். அவர் ஒரு முப்பது வயசுல வந்திருப்பார் ஆசாரிய ஊழியத்துக்கு.
இப்போ வயசாகி போச்சு. கடவுளுக்கென்று நேர்ந்து கொண்ட, பொருத்தனை செய்து கொண்ட, உடன்படிக்கை செய்து கொண்ட அந்த ஊழியத்தை தன்னுடைய வாழ்க்கையிலே எவ்வளவு இழப்புகள் இருந்தாலும், தன்னுடைய வாழ்க்கையிலே எவ்வளவு அவமானங்கள் இருந்தாலும், தன்னுடைய வாழ்க்கை மற்றவர்களாலே எவ்வளவு அவமதிக்கப்பட்டதாக இருந்தாலும் பரவாயில்லை, கர்த்தருடைய ஊழியத்தை செய்யணும் அப்படிங்கிற ஒரு முடிவோடு அவர் ஊழியம் செய்து கொண்டிருக்கிறார். திடீரென்று ஒரு நாள் தேவதூதனை கர்த்தர் அனுப்புகிறார். தேவதூதன் வந்து சகரியா கிட்ட பேசுறாரு. என்ன சொல்றாரு? பயப்படாதே, உன் வேண்டுதல். நீங்க எப்பவோ ஒரு நாள் ஆண்டவருடைய சமூகத்திலே செய்த விண்ணப்பத்தை கேட்கிற தேவன் நம்முடைய தேவன். அது அப்படியே மெமரியில வச்சிருப்பார் அவர். அதற்கான சமயம் கூடி வரும்போது அந்த வார்த்தையை அவர் நிறைவேற்றுகிறார். நீங்க நினைக்கிறீங்க எங்களுடைய ஜெபம் கேட்கப்படலை. வசனம் சொல்கிறது, விதைக்கிறவனுக்கு விதையையும் புசிக்கிறவனுக்கு ஆகாரத்தையும் கொடுக்கிற தேவன் நம்முடைய தேவன். அப்போ விதைக்கிறான், அந்த விதையை வந்து பலுகப்படுகிறார். அதை நிச்சயம் ஒரு நாள் நம்முடைய மடியில திரும்ப வர செய்கிறார். அள்ளி தூவும் விதையை சுமந்து போகிறவன் அழுது கொண்டே போகிறான். அவன் அறுத்த அரிகளை திரும்ப கொண்டு வரும்போது மகிழ்ந்து வருகிறான் என்று வேதம் சொல்கிறது. அப்போ நம்ம பட்ட பிரயாசங்களை மறந்து விடுகிற தேவன் அல்ல. நம்ம வைக்கிற ஜெபங்களை மறந்து விடுகிற தேவன் அல்ல. நம்முடைய வேண்டுதல்களை அவர் நிறைவேற்ற வல்லவராய் இருக்கிறார். அந்த காலை வேளையில கிறிஸ்து பிறப்பின் நாளிலே நீங்கள் விசுவாசிக்க வேண்டிய விஷயம், முதலாவது நீங்கள் வைத்த ஜெபங்களை, கோரிக்கைகளை, விண்ணப்பங்களை அவர் கேட்டு அதன்படி அவர் நிறைவேற்ற வல்லவராய் இருக்கிறார். விசுவாசி. அடுத்து இன்னொரு விஷயத்துக்கு வருவோம், இன்னொரு வசனத்துக்கு வருவோம். இன்னொரு வசனத்தை வாசிக்கலாம். அது லூக்கா எழுதின சுவிசேஷம் ஒன்றாம் அதிகாரம் முப்பதாவது வசனம்.
தேவதூதன் அவளை நோக்கி,
தேவதூதன் அவனை நோக்கி,
மரியாளே,
அவளை நோக்கி, மரியாளே பயப்படாதே,
பயப்படாதே, தேவனிடத்தில் கிருபை பெற்றாய்.
தேவனிடத்தில் கிருபை பெற்றாய். அல்லேலூயா சொல்லுங்க. ஒரு பெரிய ஆசீர்வாதத்துக்கு தகுதியுள்ள ஒரு பாத்திரத்தை ஆண்டவர் தேடிக்கொண்டிருந்தார். ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை, அதை விட ஒரு பெரிய ஆசீர்வாதம் இந்த உலகத்திலேயே இல்லை. இயேசு கிறிஸ்துவினுடைய பிறப்பை விட, இயேசு கிறிஸ்துவை பெற்றுக்கொள்வதை விட, இயேசு கிறிஸ்து தன்னுடைய மடியில பிறப்பதை விட ஒரு பெரிய ஆசீர்வாதம் இந்த உலகத்திலே இல்லை. ரட்சகர் பிறப்பார், ரட்சகர் பிறப்பார் என்று ஆதியாகமம் முதல் கொண்டு கடைசியா மல்கியா, சகரியா தீர்க்கதரிசி வரைக்கும் தீர்க்க தரிசனம் உரைத்தார்கள். அது யாருடைய சந்ததியில, யாருடைய வம்சத்தில, யாருடைய மடியில பிறக்கும் என்பது சந்தேகக்குறியாயிருந்தது.
அதற்கான எதிர்பார்ப்பு பாருங்க. எப்பவோ கொடுத்த வாக்குத்தத்தங்கள் சங்கீதத்துல இருக்குது, ஏசாயா தீர்க்கதரிசியில தீர்க்கதரிசியில இருக்குது, நிறைய தீர்க்க தரிசன புஸ்தகங்கள்ல இயேசு கிறிஸ்துவுடைய பிறப்பை குறித்து எழுதியிருக்கிறது. ஆனால் அதை எல்லோரும் மறந்து போயிருந்தார்கள். நானூறு ஆண்டு காலம் சுத்தமா கடவுளுடைய பயமே இல்லாம ஜனங்க வாழ ஆரம்பிச்சாங்க. அதையும் கடந்துதான் அந்த சகரியாவும் எலிசபெத்தும் கடவுளுடைய பயத்துல வாழ்ந்தாங்க. அதனாலதான் அவங்களுக்கு தீர்க்கதரிசியை கர்த்தர் கொடுத்தார். அதே மாதிரி மரியாள் ஒரு தகுதியுள்ள பாத்திரமாக ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்வதற்காக தன்னை எப்பொழுதும் தகுதியாக வைத்திருக்கிற ஒரு பாத்திரமாக சின்ன வயசுல இருந்தே கடவுள் பயத்துல அவர்கள் இருந்தார்கள். இது எதை குறிக்கிறது என்று சொன்னால், பத்து கன்னிகைகள் இருந்தார்கள் பாருங்க. இந்த பத்து கன்னிகைகள்ல அஞ்சு கன்னிகைகள் தான் ஆயத்தமா இருந்தாங்க. அஞ்சு கன்னிகைகள் ஏனாதானோ என்று இருந்தார்கள், ஆயத்தம் இல்லாமல் இருந்தார்கள். அவர்கள் கொஞ்சமும் ஜாக்கிரதை இல்லாமல் இருந்தார்கள். ஆனா நானும் கன்னிகை, நானும் கர்த்தருக்காக மணவாட்டியாக இருக்கிறேன் என்று சொல்லி எதிர்பார்ப்போடு இருந்தவர்கள். ஆனால் அவர்களுக்கு அதற்கேற்ற தகுதி இல்லை. நிறைய பேர் இருந்திருக்கிறாங்க அந்த காலத்துல. ஸ்திரீகள், திருமணமாகாத பெண்கள், அழகான பெண்கள், படித்த பெண்கள், வசதி நிறைந்த ராஜகுல பெண்கள் எவ்வளவோ பேர் இருந்திருக்கிறாங்க. ஆனால் பாருங்க, கன்னி மரியாளை கர்த்தர் தெரிந்து கொண்டார். மரியாளை கர்த்தர் தெரிந்து கொண்டார். அந்த வசனம் முப்பதாவது வசனம் சொல்லுகிறது பாருங்க, என்ன சொல்றார்? தேவதூதன் அவளை நோக்கி, மரியாளே பயப்படாதே. பாருங்க, அங்கேயும் பயப்படாதேன்னு சொல்லி சொல்றார். அவர் ஒன்றும் பயந்து கொண்டு வாழ்ந்தவர் அல்ல, மரியாளும் ஒன்றும் பயந்து கொண்டு வாழ்ந்தவர்கள் அல்ல. பயப்படாதே என்கிற வார்த்தையை அங்க பயன்படுத்துவதனுடைய நோக்கம் என்னன்னு தெரியுமா? ஆண்டவருடைய அதிசயங்களை கண்டு பயத்தில் நீங்கள் எதுவும் நடந்து விடுமோ என்று சொல்லி அச்சப்பட வேண்டாம். ஆண்டவர் அளவுக்கு அதிகமான ஆசீர்வாதங்களை உங்களிலே வைக்கும் போது, அளவுக்கு அதிகமான பொக்கிஷங்களை தரும்போது, அளவுக்கு அதிகமான நன்மைகளை தரும்போது நீங்கள் அதை பெற்றுக்கொள்ள தகுதி உடையவர்களாய் இருங்க. இது என்னாகுமோ, இது எதன் மூலம் வந்த ஆசீர்வாதமோ என்கிற பயம் உங்களுக்கு வேண்டாம். திடீரென்று உங்கள் வாழ்க்கையில் ஏற்படும் மாற்றங்களை கண்டு நீங்கள் அஞ்ச வேண்டாம். அதற்கான தகுதியை நீங்கள் உடையவர்களாய் இருக்கிறீங்க. அதை நீங்கள் அப்படியே ஏற்றுக்கொள்ளுங்க, அதை நம்புங்க, விசுவாசிங்க. பாருங்க என்ன சொல்றாங்க பாருங்க, நீ தேவனிடத்துல என்ன பண்ண, கிருபை பெற்ற. இந்த கிருபைக்காக தாங்க நம்ம வாழ்க்கையே ஓடுது. ஆண்டவருடைய கிருபை அவ்வளவு எளிதாக எல்லாருக்கும் கிடைப்பதில்லை. அவர் கிருபையினால்தான் நம்முடைய வாழ்க்கையே ஓடுது. இந்த கிருபைக்காக தான் எத்தனையோ பேர் காத்திருக்கிறாங்க, ஏங்குறாங்க, கிடைக்கல.
நிறைய பேர் தவிக்கிறாங்க, கிடைக்கல. சொல்றார், நான் யார் மேல இரக்கமா இருக்க சித்தமா இருப்பேனோ அவர்கள் மேல இரக்கமா இருப்பேன். அப்போ மரியாளின் மேலே கர்த்தர் இரக்கமா இருந்தார். காரணம், அதற்கேற்ற தகுதி உடையவர்களாய் மரியாள் இருந்தார்கள். முதல் பயப்படாதே. சாதக சூழ்நிலைகள், கணவன் மனைவி என்கிற சாதக சூழ்நிலைகள் இருந்தும் குழந்தை இல்லை. அவர்களை பார்த்து சொல்றாரு, வயசாகி போச்சு, குழந்தை பிறப்பதற்கான வாய்ப்பு தவறி போச்சு. அந்த சூழ்நிலையிலே அவர்களுக்கு குழந்தையை கொடுக்கிறார். மனுஷனால கூடாதது தேவனாலே கூடும் என்பதை நிரூபிக்கிறார். ரெண்டாவது பாருங்க, கணவனுடைய உறவு இல்லாமலேயே கன்னிக்கு குழந்தையை கொடுக்கிறார். இங்கே நிரூபிக்கிறாரு தேவனாலே எல்லாம் கூடும் என்று சொல்லி. அப்ப நம்ம இந்த காரியங்களை தேவனாலே எல்லாம் கூடும், நம்ம இயேசு கிறிஸ்துவாலே எல்லாம் கூடும் என்று சொல்லி விசுவாசிப்பதற்காக இங்கே பிரசங்கிக்கப்படுகிறது, சொல்லப்படுகிறது. நீங்க எந்த காரியத்தை குறித்து அவ்வளவுதான் முடிஞ்சு போச்சு, இனிமேல் கடவுள் என்ன திரும்பி பார்க்க மாட்டாரு, அவ்வளவுதான் என் ஜெபம் இனிமேல் கேட்கப்படாது, நான் அவ்வளவுதான் அப்படி என்கிற ஒரு சூழ்நிலையில நீங்கள் இருப்பீர்களானால் இன்னைக்கு நம்புங்க, வயசானவங்களுக்கும் அற்புதத்தை செய்ய முடியும் ஆண்டவருக்கு, ஆண்டவரால. கன்னிகளுக்கும் ஆண்டவரால என்ன பண்ண முடியும்? அற்புதத்தை செய்ய முடியும். அடுத்து பாருங்க, இன்னொரு வசனத்தை கூட நீங்க வாசிக்கலாம். அது லூக்கா இரண்டாவது அதிகாரம் பத்தாவது வசனம்.
தேவதூதன் அவர்களை நோக்கி,
எங்கேயும் வராரு தேவதூதன். இந்த தேவதூதனுக்கு வேலையை ஆண்டவர் கட்டளையிட்டதை ஜனங்களுக்கு செய்யறது தான். தேவதூதருக்கு என்ன வேலை? ஆண்டவர் அனுப்புவார். நமக்காக தேவதூதர்கள் நியமிக்கப்பட்டிருக்கிறாங்க. நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், நம் ஒவ்வொருவருக்காகவும் தேவதூதர்கள் நியமிக்கப்பட்டிருக்கிறார்கள். அவர்கள் பணிவிடை செய்கிற பணிவிடை ஆவியாய் இருக்கிறார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. நமக்கு பணிவிடை செய்யும்படியாக, நமக்கு உதவி செய்யும்படியாக, நம் வாழ்க்கையிலே நாம் ஆண்டவரோடு பேசுகிற செபிக்கிற காரியங்களை ஆண்டவர் பதில் தரும்படி அவர்களை பயன்படுத்துகிறார். நம்மை உற்சாகப்படுத்தும்படி, நம்மை உயிரூட்டும்படி அவர்களை பயன்படுத்துகிறார். இங்கே வராரு தேவதூதன். எங்க வராரு? இரண்டாம் அதிகாரம் பத்தாம் வசனத்துல வராரு பாருங்க. தேவதூதன் அவர்களை நோக்கி,
பயப்படாதிருங்கள்,
பயப்படாதிருங்கள், இதோ எல்லா ஜனத்துக்கும் மிகுந்த சந்தோஷத்தை உண்டாக்கும் ஒரு செய்தியை, ஒரு நல்ல செய்தியை உங்களுக்கு நான் சொல்ல போறேன்.
ரோட்ல போவாங்க, அழுக்கு துணியை போட்டு ஒரு அழுக்கு மூட்டையை போட்டு ஒரு தம்பூராவை தோல்ல சுமந்து ஜோசியம் பார்க்கறதே சாஸ்திரம் பார்க்கறதேன்னு சொல்லிட்டு போயிட்டு இருப்பாங்க. அவங்க வாழ்க்கையே அவங்களால வாழ முடியாத கேள்விக்குறியா இருக்கும். அடுத்த வேளை சாப்பாட்டுக்கு அவங்களுக்கே இருக்காது. அவங்க புருஷன் எங்க இருக்கிறாருன்னு நமக்கு தெரியாது, அவங்க குழந்தைங்க எங்க இருக்கிறாங்கன்னு நமக்கு தெரியாது, அவங்க வீடு வாசல் எங்க இருக்கிறாங்கன்னு நமக்கு தெரியாது. அவங்க ஈக்குவல் டு பிச்சைக்காரங்க, பெக்கர். ஏதாவது கொடுத்தமா வாங்கி சாப்பிடுவாங்க. ஒன்னும் வசதி வாய்ப்பா ஒன்னும் பெரிய படிப்பெல்லாம் படிச்சுட்டு அவங்க வந்து ஜோசியம் சொல்லல, தெருவுல வீதிகள்ல சுத்திக்கிட்டு இருப்பாங்க. அவங்கள கூப்பிட்டு நான் இந்த வருஷம் எப்படி இருப்பேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு ஜோசியம் பாக்குறாங்க. புது வருஷம் பிறந்தோடனே அப்படியே வருவாங்க பாருங்க, இந்த பொங்கல் டைம்ல வருவாங்க பாருங்க வீடு வீடா. இந்த குடுகுடுப்பக்காரன் தெருவுல போயிட்டு இருப்பான், ஒரு அழுக்கு பைய போட்டுக்கிட்டு அதுல அழுக்கு துணியெல்லாம் போட்டுக்கிட்டு, அவன் எத்தனை நாளாச்சு குளிச்சுன்னு சொல்லி தெரியாது, ஒரு சுகாதாரமற்ற நிலைமையில இருப்பான். அவனை கூப்பிட்டு எனக்கு ஏதாவது பிரச்சனை இருக்குதா பாரு அப்படின்னு சொல்லி கையை நீட்டி பார்ப்பாங்க. இங்க நீங்க நல்லா இருப்பீங்க, ஒரு நல்ல செய்தியை சொல்றேன்னு சொல்லி சொல்றவர் யார் தெரியுமா? தேவனுடைய சமூகத்தில் நின்று பரிசுத்தர் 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 என்று கர்த்தருக்கு ஆராதனை செய்கிற ஒரு தேவதூதன். ஒரு சாதாரணமான மனுஷன் கிடையாது, பூமியில வாழ்ற மனுஷன் கிடையாது, கர்த்தருடைய தூதன். ஆண்டவருடைய முகத்தை எப்பொழுதும் தரிசித்துக் கொண்டிருக்கிற ஒரு தூதன். அப்ப நம்ம என்ன காரியத்தை செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம் பாருங்க. ஊர் உலகம் தெரியாத வாழணுங்கிற, எப்படி வாழணுங்கிற ஒரு நீதி நீதியை கூட வந்து கடைபிடிக்க முடியாத, ஒரு சுத்தமா இருக்கணும் நாகரிகமா இருக்கணுங்கிற ஒரு விதியை கூட கடைபிடிக்க முடியாத சாதாரண மனுஷர்கள் கிட்ட போய் நான் எப்படி இருப்பேன், எனக்கு ஒரு நல்ல செய்தியை சொல்லு என்று எதிர்பார்க்கிறோம். ஆனால் கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு இந்த காலை வேளையிலே ஒரு நல்ல செய்தி தேவதூதனாலே சொல்லப்படுகிறது. என்ன சொல்ற? பயப்படாதிருங்கள், எல்லா மனுஷருக்கும் மிகுந்த சந்தோஷம். அது இயேசு கிறிஸ்துவுடைய ரத்தம். அந்த ரத்தத்தினால உங்களுடைய பாவங்கள் மன்னிக்கப்படும். அல்லேலூயா சொல்லுங்க. இயேசு கிறிஸ்து பிறப்பை குறித்து அங்கு சொல்லப்படுகிறது. இயேசு உங்களுக்காக பிறப்பார், உங்களை ரட்சிப்பார், உங்களை மீட்டுக் கொள்வார் என்கிற ஒரு செய்தி சொல்லப்படுகிறது. அவர் பிறந்துட்டாரு, அவர் ஜனங்களை ரட்சிக்க சிலுவையில் அறையப்பட்டாரு. அந்த சிலுவையில சிந்தின ரத்தம் இன்றைக்கும் ஜனங்களை ரட்சித்துக் கொண்டிருக்கிறது. இன்றைக்கு காலை வேளையிலே நீங்கள் கேள்விப்படுகிற ஒரு நல்ல செய்தி, இயேசு கிறிஸ்து மூலமாய் உங்களுடைய பிரச்சனைகளில் இருந்து உங்களை அவர் ரட்சிக்க முடியும்.
உங்கள் பாடுகளிலிருந்து உங்களை அவர் ரட்சிக்க முடியும். உங்கள் பாவங்களிலிருந்து யாராலையும் தீர்க்க முடியாத ஒரு பாவம். கோயில் கோயிலா போய் சுத்துறாங்க. கர்மா, ஜன்ம கர்மா சொல்றாங்கல்ல, பூர்வீக பாவங்கள், முன்னோர்களுடைய பாவங்கள், தான் செய்த பாவங்கள். நல்லா புரிஞ்சுக்கங்க, மூதாதைகள் செய்த பாவம் நம்மை தொடர்ந்து வரும். வேதம் சொல்கிறது, மூன்றாம் நான்காம் தலைமுறை மட்டும் கர்த்தர் நம்மை என்ன பண்ணுவாரா? விசாரிக்கிற தேவனாயிருக்கிறார். அப்படியானால் நம்முடைய முற்பிதாக்கள் செய்த கர்மா இருக்கிறது பாருங்க, பாவம் இருக்குது பாருங்க, அது நம்மை தொடர்ந்து வரும். அதை கழுவும்படியாக இயேசு கிறிஸ்து உலகத்துல வந்தார். இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டால் உங்களுடைய பாவங்கள் உங்களுக்கு கழுவப்படும். நானும் கிறிஸ்தவன் தாயா சொல்றாரு. ரெண்டு விதமான கிறிஸ்தவர்கள் இருக்கிறாங்க ஐயா. நான் திரும்ப திரும்ப சொல்றேன், கேட்டுக்கு போகிற வழியில போற கிறிஸ்தவங்களும் இருக்கிறாங்க, நித்தியத்துக்கு போற வழியில கிறிஸ்தவங்களும் இருக்கிறாங்க. நீ எப்படிப்பட்ட கிறிஸ்தவன் என்பதை குறித்து ஆண்டவர் உனக்கான ஆசீர்வாதங்களை தருவார். இங்கே எல்லா மனுஷருக்கும் மிகுந்த சந்தோஷத்தை உண்டாக்கும் நற்செய்தி எது தெரியுமா? இயேசு கிறிஸ்து சிலுவையில் அறையப்பட்டவராய் கல்வாரியில சிந்தின ரத்தத்தினாலே நம்முடைய பாவம் கழுவும் என்று யார் விசுவாசிக்கிறார்களோ அதுதான் மிகுந்த சந்தோஷம். பிறப்பை குறித்தே இன்னும் குழந்தையாவே இயேசு வச்சு தாலேலோ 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 பாடிக்கிட்டு இருக்கிறோம். இயேசு கிறிஸ்து கண்ணீர் விடுகிறவராய், இயேசு கிறிஸ்து சிலுவையை சுமந்து ரத்தத்தை நமக்காக சிந்தினவராய், அந்த ரட்சிப்பை உடைய பிள்ளைகள் அடையவில்லையே என்று சொல்லி ஏக்க பெருமூச்சோடு நமக்காக அவர் பரிந்து பேசிக் கொண்டிருக்கிறார். பிதாவினிடத்தில் வேண்டுதல் செய்து கொண்டிருக்கிறார். என் ஜனங்கள் இன்னும் மனம் திரும்பவில்லையே, என் ஜனங்கள் இன்னும் சாஸ்திர சம்பிரதாயங்களை, இன்னும் முற்பிதாக்களுடைய மூல பழக்க வழக்கங்களை தேடிக் கொண்டிருக்கிறார்களே, இன்னும் குடியரும் வெறியருமாய் இருக்கிறார்களே, இன்னும் விபச்சாரத்திலும் வேசித்தனத்திலும் விக்கிரக ஆராதனையிலும் இருக்கிறார்களே என்று சொல்லி அவர் இன்னும் வேதனையோடு கூட அவரை நாம் சந்திக்க மாட்டோமா என்று சொல்லி அவர் ஏங்கிக் கொண்டிருக்கிறார். சந்திச்சா, நாம சந்திச்சா அதுதான் பெரிய மகிழ்ச்சி இந்த உலகத்துல. அங்கதான் மிகப்பெரிய மகிழ்ச்சியை குறித்து தேவதூதன் மூன்றாவது விஷயமா சொல்றார். சரி, இப்போ முதல் சந்திப்பை குறித்து வருவோம். முதல் பயப்படாதே, உன் வேண்டுதல் கேட்கப்பட்டது. அப்போ ஆண்டவர் நமக்கு என்ன காரியத்தை செய்வார், என்ன வேண்டுதலை நம்ம வச்சா செய்வார், எடுத்து வாசிக்கலாம் பாருங்க. ஆதியாகமம் இருபத்தி அஞ்சாம் அதிகாரம் இருபத்தி ஒன்னாவது வசனம். ஆதியாகமம் இருபத்தி அஞ்சாவது அதிகாரம் இருபத்தி ஒன்னாவது வசனம்.
மலடியாயிருந்த தன் மனைவிக்காக மலடியாயிருந்த தன் மனைவிக்காக
யாருங்க? மலடியாய் இருந்த தன் மனைவிக்காக
ஈசாக்கு கர்த்தரை நோக்கி வேண்டுதல் செய்தான்.
ஈசாக்கு கர்த்தரை நோக்கி வேண்டுதல் செய்தான்.
கர்த்தர் அவன் வேண்டுதலை கேட்டருளினார்.
கர்த்தர் அவன் வேண்டுதலை கேட்டருளினார். அல்லேலூயா சொல்லுங்க. எங்க சகரியாவை பார்த்து ஆண்டவர் சொல்றாரு, உன் வேண்டுதல் கேட்கப்பட்டது அப்படின்னு சொல்லி. ஈசாக்கு இருந்தா பாருங்க, ஆதியாகமத்துல ஆபிரகாமுடைய ஒரே குமாரன் ஈசாக்கு இருந்தார் பாருங்க. ஈசாக்கு தன் மனைவிக்காக, மலடியா இருந்த தன் மனைவிக்காக என்ன பண்றார்? தேவ சமூகத்துல போய், ஆண்டவரே என் மனைவிக்கு என்ன இல்ல, குழந்தை இல்ல, எங்களுக்கு ஒரு சந்தானம் இல்ல, எங்களுக்கு ஒரு குழந்தையை கொடுங்க ஆண்டவரே என்று சொல்லி ஜெபித்திருக்கிறார். ஆதியாகம புஸ்தகத்துல ஈசாக்கு ஜெபித்திருக்கிறார். ஈசாக்குடைய ஜெபத்தை கர்த்தர் கேட்டிருக்கிறார். கர்த்தர் கேட்டு ஈசாக்குக்கு குழந்தைகளை கொடுத்தார். ரெண்டு ரெண்டு குழந்தைகளை கொடுத்தார். ரெபெக்காளுக்கு எத்தனை குழந்தைகளை கொடுத்தாரு? ரெட்ட குழந்தைகளை கொடுத்தார். இந்த விஷயத்தை படிச்ச சகரியா புதிய ஏற்பாட்டுல லூக்கா எழுதின சுவிசேஷத்துல இயேசு கிறிஸ்து பிறப்பதற்காக முன்னாடி பிறந்த யோவான் ஸ்நானகருடைய தகப்பனார் ஆசாரியனாகிய சகரியா ஈசாக்கு தன் மனைவிக்காக வேண்டுதல் செய்த விஷயத்தை படிச்சிருக்கிறாரு. அப்படியே மனசுல விசுவாசிருக்கிறாரு. அப்ப கடவுள் கிட்ட கேட்டா கிடைக்கும் அப்படிங்கிற விசுவாசத்தோட கடவுள் கிட்ட ஜெபம் பண்ணியிருக்காரு. உண்மையா பொய்யா? மலடியா இருந்த தன் மனைவிக்காக ஈசாக்கு ஜெபித்த விஷயத்தை ஒரு ஆசாரியனாகிய சகரியா நிச்சயம் படிச்சிருப்பார். ஏன்னா ஆசாரியன் சொல்லி சொன்னா பழைய சாஸ்திரங்களை, பழைய வேத பிரமாணங்களை, பஞ்சாகமங்களை படிச்சுட்டு தான் ஆசாரிய வேலைக்கே வர முடியும். அந்த கதைகளெல்லாம் தெரியலன்னா ஆசாரிய ஊழியம் செய்ய முடியாது. அப்ப பாருங்க, நமக்காக வேதம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த வேதத்தில் இருக்கிற அதிசயங்களை நாம் கண்கள் காண வேண்டும். இந்த அதிசயங்களை நாம் விசுவாசிக்க வேண்டும். அந்த விசுவாசத்தின்படி அப்படியே நீர் செய்தீரே ஆண்டவரே, எனக்கும் செய்யுங்கள் என்று விசுவாசத்தோடு ஆண்டவரிடத்தில் கேட்க வேண்டும். புரியுதுங்களா? இப்போ லாஜிக் என்னன்னு புரியுதா? ஈசாக்கு ஜெபம் பண்ணதை சகரியா நம்புறாரு. ஈசாக்கு குழந்தை பிறந்ததை சகரியா நம்புறாரு. கடவுள் கிட்ட கேட்டா கிடைக்கும்ங்கிற விசுவாசத்தோட இவர் ஊழியம் செய்யும் போது இவர் கேட்டிருக்கிறாரு. அந்த விசுவாசத்தின்படி சகரியாவுக்கு எலிசபெத்துக்கு யார் பிறந்தது? யோவான் ஸ்நானகன் பிறந்தார். இந்த வசனத்தை அவர் படிச்சாரு. படிச்சது மட்டும் இல்ல, தன்னுடைய வாழ்க்கையில என்ன பண்ணாரு? நடைமுறைப்படுத்தினார். நம்ம சத்தியத்தை கேட்கிறோம், விசுவாசிக்கிறோமா? வெளியே போற உடனே ஆண்டவர் யார் என்பதை மறந்து விடுகிறோம். ஆண்டவருடைய வார்த்தை என்ன சொல்லுகிறது என்பதை மறந்து விடுகிறோம். ஆண்டவராலே எல்லாம் கூடும் என்பதையும் மறந்து விடுகிறோம்.
நம்புங்க, தேவனால கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை. அடுத்து இன்னொரு விஷயத்தை கூட சொல்லி சொல்றேன் பாருங்க. இன்னொரு விஷயத்துக்கு வாங்க. ரெண்டு ராஜாக்கள் புஸ்தகம் நான்காம் அதிகாரம் முப்பத்தி மூணாவது வசனம். ரெண்டு ராஜாக்கள்
உள்ளே போய் தங்கள் இருவருக்கும் பின்னாக
உள்ளே போய்
தங்கள் இருவருக்கும் பின்னாக
இருவருக்கும் பின்னாக
அவன் கதவை பூட்டி கர்த்தரை நோக்கி வேண்டுதல் செய்து
கதவை பூட்டி கர்த்தரை நோக்கி வேண்டுதல் செய்து
கிட்டே போய்
என்னவா?
கிட்டே போய் தன் வாய் பிள்ளையின் வாயின் மேலும்
கிட்ட போய் தன் வாய் பிள்ளையின் வாய் மீதும்
தன் கண்கள் அவன் கண்களின் மேலும்
தன் கண்கள் அவன் கண்கள் மீதும்
தன் உள்ளங்கைகள் அவன் உள்ளங்கைகளின் மேலும் படும்படி
தன் உள்ளங்கைகள் அந்த குழந்தையின் உள்ளங்கையின் மீதும் படும்படி
அவன் மேல் குப்புறப்படுத்துக் கொண்டான்.
அவன் மேல் குப்புறப்படுத்திக் கொண்டு
அப்பொழுது பிள்ளையின் உடல் அனல் கொண்டது.
அப்பொழுது குப்புறப்படுத்திக் கொண்டான். அப்பொழுது பிள்ளையின் உடல் அனல் கொண்டது. இந்த சம்பவம் ராஜாக்கள் புஸ்தகத்தில் இருக்கிறது. யாரு அங்க ஹீரோ அப்படின்னு சொல்லி சொன்னா எலிசா. லேடியா சொல்லுங்க, எலிசா. செத்து போன ஒரு உயிரை திரும்ப கொண்டு வர முடியும் என்கிறதான ஒரு விசுவாசம் அங்க எலிசாவுக்கு இருந்தது. எலிசா தீர்க்கதரிசி ஜெபம் பண்றாரு. என்ன சொல்லி ஜெபம் பண்றாரு? இந்த சூனேமிய ஸ்திரீ உம்முடைய ஊழியத்துக்காக மிகவும் பிரயாசப்பட்டவள். இந்த சூனேமிய ஸ்திரீயினுடைய மகன் இப்பொழுது மரித்து போயிருக்கிறான். ஆண்டவரே, உமக்காக பிரயாசப்பட்டவர்களை இப்படி அங்கலாய்க்க விடுவீரோ என்று சொல்லி விசுவாசத்தோடு அந்த குழந்தையின் மேல பட்டு படுத்து அந்த குழந்தையினுடைய கண்களுக்கு நேராக தன் கண்களை வைத்து உள்ளங்கை இரண்டும் அந்த குழந்தையினுடைய உள்ளங்கையில வைத்து என்ன பண்றாரு? ஜெபம் பண்றாரு. அந்த குழந்தை என்ன பண்ணுது? அனல் கொண்டு அனல் கொண்டு அந்த குழந்தை எழும்புகிறது. இப்ப தேவனால கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை. ஆண்டவர் எல்லாவற்றையும் செய்கிற தேவன். அவர் எப்படியும் எதையும் செய்வார். அப்ப நம்மள இந்த கிறிஸ்து பிறந்த நாளிலே ஆசீர்வாதம் இல்லைன்னு சொல்லி நம்ம அழுதுவனா நம்மளை ஆசீர்வதிக்க அவரால் என்ன பண்ண முடியும்? முடியும். சமாதானம் இல்லைன்னு சொல்லி அழுதுவனா சமாதானத்தை கொடுக்க அவரால முடியும். பிரச்சனையோடு இருக்கிற ஆண்டவரே, என் குடும்பத்துல பிரச்சனையோடு இருக்கிறேன், கண்ணீரோடு இருக்கிறேன், வேதனையோடு இருக்கிறேன். கிறிஸ்து பிறந்தது மகிழ்ச்சியை கொடுக்க, துக்கத்தை கொடுக்க அல்ல. எல்லா மனுஷருக்கும் மிகுந்த சந்தோஷத்தை கொடுக்க. கரங்களை தட்டி கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்துவோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. கிறிஸ்து பிறந்தது மகிழ்ச்சியை கொடுக்க, அந்த மகிழ்ச்சி உங்களை வந்து அடைவதாக. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.